சேகர் வாடா.
ஏய், எங்கடா கூட்டு போற? மெட்ராஸ்ல இருந்து இவ்வளவு தூரம் ஃபேக்டரிக்கு சைட் பார்க்க தானே வந்திருக்கேன். அதெல்லாம் விட்டுட்டு சும்மா.
அந்த சைட்டை விட சூப்பர் சைட் உனக்கு நான் காட்டுறேன்டா, நீ வா என் கூட.
நான் சொல்றத கொஞ்சம் கேள்.
நிகழ்ச்சிக்கு வா. டான்ஸ் முடிஞ்சது, வா சைட்டுக்கு போ.
ஏய், உனக்கு கொஞ்சாவது அறிவு இருக்கடா?
நான் என்ன சைட் அடிக்கிறதுக்காக கூப்பிட்டேன்? சைட்டை பாப்போம்னு ஃபேக்டரிக்குரிய இடத்தை பாக்குறது கூப்பிட்டேன்.
அவங்க எவ்வளவு அழகா டான்ஸ் ஆடுறாங்கடா. அப்படியே ஸ்டேஜுக்கு போய் பர்சனலா பார்த்து ஒன்னு விஷ் பண்ணிட்டு வந்துரும் ப்ளீஸ்.
அனாதை குழந்தைங்களோட வளர்ச்சி நிதிக்காக நீங்க இந்த ப்ரோக்ராம் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம்.
இந்த அனாதை குழந்தைங்களுக்காக டான்ஸ் ஆடினதுல என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. By the way, you dance really well. நீங்க விருப்பப்பட்ட சினிமால நடிக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன்.
ஐயோ வேண்டாங்க.
ஏய் வா வா, ராஜாவை பார்க்கலாம்.
வணக்கம்.
ஐயோ ராஜா, சேகர் கடலோர கவிதைகள் ராஜா சார், ஒரு ஆட்டோகிராஃப். ஏ பேனா கூட இந்தாங்க, இதுல ஒரு ஆட்டோகிராஃப் போடுங்க. சினிமால பார்த்த மாதிரி இருக்கீங்க சார். சேகர் சீக்கிரம் பேனா கூட. இப்போ என்ன படம் சார் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என் குருநாதர் பாரதிராஜாவோட Karuthamma.
Very good sir, thank you sir.
வரேன்.
புது வசந்தம் பார்த்தேன் சார், டாப் சார். ஏய் ராஜா,
You idiot. அவ
தெரியும், டான்ஸ் ஆன அந்த பொண்ணை நீ விரும்புற, அவ கூட பேசணும்னு நினைக்கிறா தானே? எனக்கு ஒரு நாள் டைம் கூட அவளை ஃபாலோ பண்ணி உனக்கு டீடைல் தரேன்.
அக்கா, நேத்து நான் கொடுத்த ப்ரோஸ் டெக்ஸ்ட் எங்க?
ஷெல்ஃப்ல இருக்கும் பாரு.
எங்கக்கா?
அங்கதான் இருக்கும் பாருடி. ஐயோ,
எதை தேடினாலும் ஜாதக கட்டாவே இருக்கு. அப்பாக்கு வேற வேலையே இல்ல. யாரு ஜாதகம் கொடுத்தாலும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறாரு.
ஹலோ ஹலோ, யார் அப்பாவா?
என்னடா சேகர், சைட்லாம் பாத்தியா? பிடிச்சிருக்கா?
இந்த மாதிரி ஒரு சைட்டு கொடைக்கானல் எங்குமே இல்லப்பா, அவ்வளவு அழகா இருக்கு.
அப்படியா? எப்படியா முடிச்சு வந்துரு.
நான் பேசுறேன்.
கொஞ்சம் இரு.
நல்ல ஒரு முடிவோட வரேன்ப்பா.
ஹலோ ஹலோ, டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு.
என்னாச்சு?
அதான் நாளைக்கு வரப்ப நேரவே பேசிக்கேன் வா.
அதுல பாருங்க. சரி பார்க்க வேண்டாம்.
என்ன பார்ட்னர், மாப்பிள்ளை என்ன சொல்றாரு?
புதுசா ஃபேக்டரி கட்டுறதுக்கு இடம் பார்க்க சொல்லிருந்தேன். இடம் பார்த்துட்டானா, ரொம்ப பிடிச்சிருக்கான்.
ஆமா, தஞ்சாவூர்ல கோலம் போடுறதுக்கு கும்பகோணத்துல இருந்தே குனிஞ்சுக்கிட்டு போனாலாம் ஒருத்தி. எப்போ கட்ட போற ஃபேக்டரிக்கு இப்பயே சைட்டை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு. கட்டிக்க போற பொண்ணை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சாரா? பாப்பா கல்யாணத்துக்காக விண்ணு விண்ணு துடிச்சுக்கிட்டு இருக்குது.
ஆமா ஸ்ரீ, இந்த வருஷமே என் பொண்ணுக்கும் சேகருக்கும் கல்யாணத்தை பண்ணிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
அவருக்கு நல்ல புரியும்படியா சொல்லுங்க.
தமிழ்ல தானே சொன்னாரு.
எப்ப பார்த்தாலும் பிசினஸ் பத்தியே யோசனை பண்ணிட்டு இருப்பாரு. கொஞ்சம் குடும்பத்தை பத்தியும் யோசனை பண்ண சொல்லுங்க.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் பார்ட்னரா ஆனதுக்கு மத்தவங்களுக்கு வெங்காய வெடி வச்சிட்டீங்க. சம்பந்தியா வேற ஆயிட்டீங்கன்னா வெடிகுண்டே வச்சிருவீங்க. எப்படி?
சகிக்கல.
ஹாய் அங்கிள், எப்படி இருக்கீங்க? அம்மா நான் வரேன்.
பை சொல்லிட்டு போறானே இவன் தான் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி. இவன் ஒருத்தன் போற இந்த குடும்பத்துக்கு. ஐயா.
ஐயோ,
யார் இந்த வேலைக்காரி? அறிவு இருக்கா? முட்டாள் எல்லாம் வேலைக்கு வச்சிருக்கீங்க.
I'm so sorry. என்னடி பார்த்து முழிச்சிட்டு இருக்க? போடி.
என்ன மிஸ்டர் கோகுல்நாத், ஏன் இப்படி எமோஷனல் ஆயிட்டீங்க?
I'm sorry. காமிக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னால் தாங்கிக்க முடியாது. அம்மா இல்லாம வளர்த்துட்டேன் இல்லையா?
அவன் இந்த வீட்டுக்கு மருமகளா வரட்டும், அப்புறம் நீங்க காமினியை பத்தி கவலைப்பட வேண்டியதே இல்லை.
அப்புறம் என்ன, சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிங்க. கஜானா சாவிய பாப்பா கிட்ட கொடுங்க, குஜாலா திரியட்டும்.
சார்
வாங்க சார், வாங்க, மேல வாங்க. நம்ம கடைக்கு வந்துட்டீங்கல்ல, என்ன சார் வேணும்?
அது கொஞ்சம் வெள்ளையா ஒடிசலா சின்னதா.
ஓ, இனிப்பு சேவு இருக்கே. இன்னைக்கு பண்ணது.
அது
அதாவது நம்ம கடை சரக்கெல்லாம் அசல் ஊத்துக்குளி நெய்யில பண்ணுது, அன்னன்னைக்கு பண்ணுது.
இல்ல,
ஏன்னா நம்ம வியாபாரம் அப்படி.
அது இல்ல சார்.
பேசாதீங்க சார். இந்த பாருங்க, இத சாப்பிட்டு பாருங்க, பேசவே மாட்டீங்க. புடிங்க புடிங்க சார், சாப்பிடுங்க.
சாப்பிடாதீங்க.
வந்துட்டாளே,
இன்னைக்கு போட்டேன்னு சொல்லியிருப்பாரு.
ஆமா,
ஒரு வருஷமா எந்த பலகாரத்தை கேட்டாலும் இன்னைக்கு போட்டதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. சார், போன வருஷம் சுதந்திர தினத்தன்னைக்கு இனிப்பு சாப்பிட்டு பள்ளிக்கூட குழந்தைங்க 50 பேர் ஆபத்தான நிலைமையில ஆஸ்பத்திரியில அனுமதின்னு படிச்சிருப்பீங்களே, அது இவர் கடை ஸ்வீட்டு சாப்பிட்டுதான். யார் யாரோ வந்தாங்க, இவர் என்னென்னமோ செஞ்சாரு, தப்பிச்சிட்டாரு. இப்ப நீங்க சாப்பிட்டீங்க, ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதுதான். வாங்க, உங்களுக்கு வேற நல்ல கடை காட்டுறேன், வாங்க.
நல்ல கடையா காட்டுற. ஏய் priyanka, உண்மை பேசி என் வியாபாரத்தை கெடுத்துட்டல.
பாத்தீங்களா, நான் உண்மை சொன்னா எப்படி கோபப்படுறாரு அந்த ஆளு. ஆமா, எந்த கடையில தான் நியாயமா நடந்துக்கிறாங்க. நீங்க அரசாங்க நியாய விலை கடை எடுத்தீங்களே,
நான் கேட்டா கொடுத்துருவாங்களா?
கிண்டலா?
ஐயோ,
அங்க நடக்கிற அநியாயத்தை கேட்டீங்க, நாட்டு வெடிகுண்ட வீட்டுல செஞ்சு வீசி எரிஞ்சிடலாமான்னு தோணும். கொஞ்சம் கூட நிம்மதியாவே இல்ல. அங்க பாருங்களேன், இத பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாம நிம்மதியா உட்கார்ந்திருக்காரு. ரொம்ப சக்தி வாய்ந்த பிள்ளையார், மனசுல நினைச்சதெல்லாம் நடக்கும். புரியுங்களே? வீட்டுக்கு கொஞ்சம் பழம் வாங்கிடுறேன். ஆரஞ்சு என்ன விலை?
2 5 ரூபாமா.
2 5 ரூபாயா? ரொம்ப ஜாஸ்தி இல்ல?
இல்ல இல்ல, நீங்க இதெல்லாம் வாங்குறது இல்ல நினைக்கிறேன்.
ஓ,
பழக்கடையில 1 1.5 ரூபாய் தான். ஆனா இவரோட லாபம் போக்குவரத்து எல்லாம் சேர்த்து 2 ரூபாய் சொல்றாரு. இவரை பொறுத்த வரைக்கும் நியாயமா தான் சொல்லுவாரு. நான் அதிகமாவா பேசுறேன்?
நீங்க அதிகமா பேசுறீங்கன்னு சொல்ல முடியாது, கம்மியா பேசுறீங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா ரொம்ப அழகா பேசுறீங்க.
பேச்சுல அர்த்தம் இருக்கணும். அழகு எதுக்கு?
priyanka, யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
இவர்தான் அவரு அவரு அது அது வந்து ஸ்வீட் ஸ்டால்ல.
அவர்னா எவரு? ஓ, ஸ்வீட் ஸ்டால் ஓனரா?
ஐயோ இல்ல sir, I am Sekar sir.
oh
You know the Sriram groups அதெல்லாம்?
தெரியுமே, ஸ்ரீராம் டெக்ஸ்டைல், ஸ்ரீராம் கெமிக்கல்ஸ்.
ஆமா, என்னோட ஓனர் மிஸ்டர் ஸ்ரீராம்.
ஆமா, அதோட ஓனர் ஸ்ரீராம் தான்.
நான் அவரோட சன்னு சார்.
அவருடைய சன்னா நீங்களா?
எஸ்,
அடடே,
it's all right, நான் வச்சுக்கிறேன்.
கொடுங்க.
பை நம்ம பையா, அவருக்கு ஏமா கொடுத்த நீ?
Sorry.
I am sorry sir, glad to meet you.
hello, நாங்க புதுசா ஒரு ஃபேக்டரி ஆரம்பிக்க போறோம், அதுக்காக வந்திருக்கோம். இங்க வந்தபோது அப்படியே உங்க பொண்ணோட டான்ஸ் ப்ரோக்ராம் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. It was really beautiful.
அது சார், எனக்கு சுத்தி வளைச்சு பேச தெரியாது. உங்க பொண்ணை நான் கல்யாணம் செஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறேன்.
தம்பி, நீங்க என்ன சொல்றீங்க?
நீங்க சம்மதிச்சா உங்க பொண்ணை நான் கல்யாணம் செஞ்சுக்கலாம்.
கொஞ்சம் இருங்க. திடீர்னு கல்யாணம் சொல்றீங்க, என்ன முன்ன பின்ன பார்த்தது இல்ல, பேசினது இல்ல.
அது
கொஞ்சம் இருங்கப்பா. எதை வச்சு கட்டிக்கிறேன்னு சொல்றீங்க?
ஒருத்தரோட மனசை புரிஞ்சுக்கிறதுக்கு வருஷக்கணக்கில் பழகணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு நாள் போதும், ஏன் ஒரு நிமிஷம் போதும்.
தம்பி, நீங்க
பயப்படாதீங்க. அப்பா அம்மாவோட வந்து முறைப்படி பொண்ணு கேட்கறேன்.
இந்த வீட்டுக்கு மருமகளா வர்றதா?
கோகுல்நாத் எப்பேற்பட்ட கோடீஸ்வரன், அதுவும் உங்க அப்பாவோட பிசினஸ் பார்ட்னர், சம்பந்தியாக போறோம்னு கைய வேற குலுக்கிட்டாங்களே.
அதானே, ஒரு கோடீஸ்வரனுக்கு உங்க அப்பா கொடுத்த வார்த்தையை குப்பையில போட்டுட்டு ஒரு குப்பையை கொண்டு வந்து கோபுரத்துல வைக்க போறியா?
அம்மா, அந்த priyanka குப்பை இல்ல, கூலம் இல்ல, குணத்துல கோடீஸ்வரி.
அவ எப்படி வேணாலும் இருந்துட்டு போறாடா, அத பத்தி எங்களுக்கு அக்கறை இல்ல.
அம்மா,
டேய், இது உன்னோட மட்டும் முடிஞ்சு போற விஷயம் இல்லடா. உனக்கு கூட பிறந்த தம்பி ஒருத்தன் இருக்கான், அதை ஞாபகம் வச்சுக்கோ. என்னங்க, இன்னைக்கு இவன் போஸ்ட் மாஸ்டர் பொண்ணை கூட்டிட்டு வருவான், நாளைக்கு இவன் தம்பி ஒரு பூக்கார பொண்ணை கூட்டிட்டு வருவான். நம்ம குடும்ப கௌரவம் என்னங்க ஆறுது?
குத்தலும் கூவலுமா குடும்பமே குதூகலமா இருக்கும்.
அப்ப நீங்க நடுத்தெருவுல பிச்சை எடுக்க வேண்டியதுதான்.
நீங்க priyankaவை ஒரு தடவை நேர்ல பாத்தீங்கன்னா உங்க எண்ணத்தை மாத்திப்பீங்க.
சுசீலா, இந்த காலத்து பசங்க மாதிரி அந்த பொண்ணை என் மனசுக்கு பிடிச்சிருக்கு, நான் தாலியை கட்டிட்டேன்னு சொல்லாம உங்க மனசுக்கு பிடிச்சிருக்கா வந்து பாருங்கன்னு சொல்றானே, அதுவே இவன் நமக்கு கொடுக்கிற பெரிய கௌரவம். போய் பார்த்துட்டு தான் வருவோமே.
Thank you dad. என்னடி இப்படி மறந்து நின்னுகிட்டு குட்டி பாம்பு சீர்ற மாதிரி ஷிஷுங்கிற?
ஆமா, மயங்கி மயங்கி பேசிட்டு இருந்தீங்களே, அக்கா நிஜமாவே அவ்வளவு அழகா இருப்பாங்களா?
ஓஹோ, எல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தியா? நீ தான் நேர்ல பார்க்க போறல்ல, அப்ப பாத்துக்க.
சீக்கிரம் ஆகட்டுமா, வெளியில மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா காத்துட்டு இருக்காங்க.
என்னம்மா புதுசா கப்பன் சாசர் வாங்கிருக்கீங்களா?
புதுசுதான், ஆனா வாங்கல, பக்கத்து வீட்டுல இறால் வாங்கினேன்.
இதெல்லாம் priyanka அவ கையாலேயே போட்டது பாருங்க.
ஓ ஃபேண்டாஸ்டிக், நல்லா இருக்குல்ல?
உங்க பையன் ஏதோ விளையாட்டா சொல்றாரு நினைச்சேன், நிஜமாவே கூட்டு வந்துட்டாரு.
அக்காவை பத்தி ஏதாவது கேட்டாங்கன்னா ஊருக்கு போயிருக்கான்னு சொல்லுமா.
ஆமா priyanka.
பார்த்தா தெரியுது, உட்காருடா, பறக்காத.
உட்காருமா.
ஆமா,
உங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு தானே?
எனக்கு ஒரு அக்கா இருக்காங்க.
ஓஹோ, எங்க கட்டி கொடுத்திருக்கீங்க?
அது அது வந்து
நாங்களா கட்டி கொடுக்கல, அப்பாவுக்கு பாரமா இருக்க கூடாதுன்னு அவ மனசுக்கு பிடிச்சவனோட போயிட்டா. பாத்து கப்பு அடிச்சிடாதீங்க, பக்கத்து வீட்டுல இரவல் வாங்கினது திருப்பி கொடுக்கணும்.
கப்பு கடன், அக்கா கறி ஓடி போயிட்டா. நல்ல குடும்பம்.
இது பாருங்க, 1000 பொய் சொல்லி கல்யாணம் பண்றது உலகத்துக்கு நியாயமா இருக்கலாம், எனக்கு அது நியாயமா படல. கல்யாணத்துக்கு அப்புறம் தெரிஞ்சா ஏன் மறைச்சீங்கன்னு நீங்க கேட்கலாம் இல்லையா? அதான் உண்மையை சொல்லிட்டேன்.
என் பொண்ணுக்கு பொய் சொல்றதும் பூசி முழுகிறதும் சுட்டு போட்டாலும் வராதுங்க.
உங்க பொண்ணு பட்டவர்த்தனமா உண்மையை பேசுறதை கேட்டு இப்படி ஒரு பொண்ணு இருக்குமா ஆச்சரியமா இருக்கு. ஒரு குடும்ப பொண்ணுக்கு வேண்டிய ஆஸ்தியே இந்த நல்ல குணம் தான். அது உங்க பொண்ணுகிட்ட நிறைய இருக்கு. சீக்கிரம் முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ஐயா, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு.
All right.
Thank you dad.
Oh.